இந்த இடத்துல 3 கதைகள் சொல்லப்படுது. ஹேங்மேன்ஸ் என்ற ஒருத்தர், அதாவது ஹேங்மேன்ஸ் சொன்னால் ஆக்களை தூக்கில் போடுறவங்க, கொன்று இதில் இழுத்துட்டு வந்து இந்த மரங்களில் தூக்கில் போட்டார். ஆவிதான் இவ்விடத்துல நம்ம அப்படி வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டினா அதை வந்து இழுத்து கொண்டு இது வரைக்கும் விடுது. ஒரு கொலையை பண்ணதுக்காக தப்பான தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. 3 பேரையும் இந்த இடத்துல தான் தூக்கில் போட்டாங்க. இந்த இடத்துல அப்படி எதுவும் பிரச்சனை இருக்கோ தெரியல. வாவ், ரிவர்ஸ்ல போகுது, ஸ்பீடா போகுது பாருங்க. யாரோ கட்டி இழுக்கிற மாதிரியே இருக்கு வண்டியை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா என்ஃபீல்டு வந்திருக்கேன்.
இந்த என்ஃபீல்டில் இருக்கிற எப்பிங் ஃபாரஸ்ட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
இப்போ அந்த இடத்தை நெருங்கிட்டோம். இதுக்குள்ளே போனோம்னா ஹேங்மேன்ஸ் ஹில் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு.
அந்த ஹேங்மேன்ஸ் ஹில்லில் வண்டியை நிறுத்திட்டு ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அப்படியே இருந்தோம்னா அந்த ஏத்தமான ரோடில் தானாகவே வண்டி மேலே போகுமா. அதைத்தான் இப்போ நான் போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அதை நீங்களும் பார்க்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இருக்கு, இதுதான் எவலின். இந்த இருக்கு. நல்லா செக் பண்ணிட்டு வரலாம், அந்த இடம் தானே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் இந்த எப்பிங் ஃபாரஸ்ட். வண்டியை லாக் பண்ணிட்டு ஓகே, இதுதான் வந்து எப்பிங் ஃபாரஸ்ட். இந்த ஹேங்மேன்ஸ் ஹில் இங்கே தான் இருக்குது. இந்த ஹேங்மேன்ஸ் ஹில் இதுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ரோடு. இதில் அப்படியே சுற்றி அப்படியே ரவுண்டில் அதில் ஒரு மெயின் ரோடு போகுது, இதில் ஒரு ரோடு, இதில் ஒரு ரோடு வருது. அதுக்கு நடுவில் தான் இப்போ நான் நிற்கிறேன். இது வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்குது. இதில் இந்த ரோடு, இந்த ஒரு போர்டு தெரியும். அதில் அப்படியே வந்தோம்னா அதில் காரை வண்டியை விட்டோம்னா அப்படியே வரும். உள்ளே இருந்துட்டு ஸ்டார்ட் ஆஃப் பண்ணி விட்டோம்னா கார் அப்படியே தானாக வரும். மூணு கதை சொல்லப்படுது. ஒன்று ஒரு ஹேங்மேன்ஸ் சொல்கிறவங்க என்னன்னா அந்த தூக்கில் போடுறவங்க. தூக்கில் போடுறவங்க ஒருத்தர் வந்து அந்த அவர் தூக்கில் போடுறவர், அவர் கொஞ்சம் மூளை குழம்பி ஏதோ ஆயிருச்சு. அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த ஊரில் இருக்கிறவங்கள ரகசியமாக கொன்னுட்டு அவங்கள அப்படியே இழுத்துட்டு வந்து இவ்விடத்துல தான் அப்படி கட்டி தொங்க விடுவார். தூக்கில் போட்ட மாதிரி இந்த மரங்களில் தொங்க விடுவார் அப்படின்ற ஒரு கதை சொல்லப்படுது. அப்படி இறந்தவங்களோட ஆவி தான் இப்படி இந்த வண்டியை இழுத்து கொண்டு விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு கொலையை பண்ணதுக்காக 3 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அவங்க அந்த கொலையை பண்ணலை, அவங்களுக்கு ஒரு தப்பான தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அந்த தப்பான தீர்ப்பை கொடுத்து அந்த 3 பேரையும் இதில் கொண்டு வந்து தொங்க விட்டு கொன்னதால அந்த 3 பேரோட ஆவி தான் இவ்விடத்துல இருந்துட்டு இதை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம்னா இன்னொரு காரணம் சொல்லப்படுது. Gravity, புவியீர்ப்பு விசை காரணமாக தான் இது நடக்குது. அப்படி இவ்விடத்துல கொஞ்சம் அது அதிகமாக இருக்குது. இப்படி இந்த யூகேல நிறைய இடங்கள் இப்படி புவியீர்ப்பு விசை இருக்கிற இடங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னு நம்ம தேடி பார்க்கணும். இப்போ நமக்கு தெரிஞ்சது வந்து இவ்விடத்துல இப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். இப்போ அதில் நம்ம வண்டியை விட்டு செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு அமைதியாக சூப்பராக தான் இருக்குது. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, எப்போவுமே சைலண்ட்டாக இருக்கிறதால. ஆனால் வண்டிகள் எப்பவும் போயிட்டு இருக்கிறதால அந்த ஒரு இது தெரியலை. ஆனால் இதில் பல கதைகள் இருக்கலாம். இந்த ஊரில் இருந்து வழக்கத்தில் சொல்லப்படுற கதைகள் தான் அது. நம்மளும் அதை எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நீங்களும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நான் இப்போ இதில் போஸ்ட் கோட் போட்டு விட்றேன். எப்பிங் ஃபாரஸ்ட். இதை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே எப்பிங் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ நான் இதில் அட்ரஸையும் போஸ்ட் கோடையும் போட்டு விட்றேன். இதில் ஒரு முக்கோணமாக ஒரு இந்த பிளேஸ் இருக்குது. இதில் இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா இது எப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டைம் இருக்கும்போது வந்து பாருங்கள். யாருக்கும் பயமாக இருந்தால் வந்து பார்க்காதீங்க. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நமக்கு ஸ்டார்ட் எதுவுமே இல்லாமல் கார் மாத்திரம் இல்லை, சில பேர் லாரியில் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. வண்டியில் இழுத்து கொண்டு வந்து இது வரைக்கும் விடும். யாரோ ஒருத்தர் தள்ளுற மாதிரி இருக்கும், இழுக்கிற மாதிரி ஃபீலாகவும் இருக்கும். அது நீங்கள் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
முதல்ல நம்ம அந்த கரெக்டான இடத்தை கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் காரை கொண்டு வந்து அதிலேருந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுதான் அவிலேன், இதுதான் அந்த மெயின் ரோடு. இதில் இப்படியே போனோம்னா அந்த ரோடு வரும். இந்த எப்பிங் ஃபாரஸ்ட் England இல் இருக்கிற பழமையான காடுகளில் இதுவும் ஒன்று. அப்படியே போயிட்டு நடந்து அப்படியே போவோம்.
இந்த இடமா தான் இருக்கும். வந்தோம்னா இதுதான் அந்த இடம். இதுதான் அந்த Hangman's Hill. இதுதான் அந்த இடம். இந்த ரோடில் வந்து இதில் வந்து தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். இதில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம போய் பார்க்கலாம். இதில் வந்தீங்கன்னா இந்த மெயின் ரோடு ஒன்று இருக்குது. இதில் இந்த உள்ளே போகிற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது அப்படியே வளைஞ்சு ஏத்தமாக தான் போகும். இந்த இதில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வண்டியை நிப்பாட்டி பாருங்க, இந்த குதிரையெல்லாம் இதில் தான் போயிட்டுருக்கு. இப்போ வண்டியை அப்படியே எடுத்துட்டு அதில் நிறுத்திட்டு நம்ம ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த குதிரை பாருங்கள், இதில் வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று பண்ணுது. மேபி அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானோ தெரியல. இந்த இடத்துல அப்படி எதுவும் பிரச்சனை இருக்கோ தெரியல. குதிரையெல்லாம் இந்த இடத்துல வந்தால் ஏதோ மிரள்ற மாதிரி இருக்குது. இப்போ ஓகே ஆகி போயிட்டுருக்கான். இந்த இடத்துக்கு வந்ததால் அப்படி எதுவும் நடக்குதுன்னு தெரியல. வண்டி எங்கே நிற்கிதுன்னு நான் நினச்சேன் வண்டியில் எதுவும் போய் முட்டிடும் அப்படின்னு. ஓகே, அதுவாக போயிடுச்சு. ஓகே, போயிடுச்சு. இதில் போனோம்னா ஒரு ஜங்ஷன் வரும். அதுதான் வந்து அந்த ஹேங்மேன்ஸ் ஹில் ரோடு. இப்போ அதில் தான் நம்ம போக போகிறோம்.
இப்போ நியூட்ரலில் இருக்குது. ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டேன். இப்போ பிரேக்கை விட போகிறேன். விட்டோன்னே இது வந்து ரொம்ப ஏத்தமானது. இப்போ வண்டி போகுது பாருங்க. நீங்கள் வேணுமென்னாலும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். போயிட்டுருக்கு. போயிட்டு இந்த இடத்துல போனோன்னா வண்டி நின்றுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ போயிட்டு தான் இருக்குது. ஏத்தம். இந்த இடத்துல வந்தோன்னே வண்டி நின்றுது. நிப்பாட்டிருங்க, வர வண்டி போகுது. வா, சூப்பராக இருக்கு ஃபீலிங் பாருங்க. யாரோ தள்ளிட்டு இருக்கிற மாதிரி தான் ஃபீலாக இருக்குது. தள்ளிட்டு இருக்காங்க யாரோ. யாரோ கட்டி இழுக்கிற மாதிரியும் இருக்குது, தள்ளுற மாதிரியும் இருக்குது. இதில் வந்தோன்னா வண்டி நின்றுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், திருப்ப நம்ம ரிவர்ஸ்லேயும் திரும்ப ஒருக்கா வந்து பார்க்கலாம். இப்போ நியூட்ரல், ஹேண்ட் பிரேக் ஆஃபில் இருக்குது. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிட்டேன். போயிட்டுருக்கு பாருங்க. ஹலோ, சூப்பராக இருக்குது பாருங்க. முன்னாடி பாருங்க எவ்வளோ பள்ளம், பின்னாடி வண்டி போயிட்டுருக்கு. ரொம்ப ஸ்பீடாக போகுது. வா,
ஸ்டியரிங் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன்னா இன்ஜின் ஆஃபில் இருக்குது. பாருங்க, சூப்பர், வேறு லெவல். நம்ம திரும்பி அந்த இடத்துக்கு வரலாம். ஹேண்ட் பிரேக் எடுக்க போகிறேன். இப்போ போது பாருங்க, ஸ்டார்ட்டும் ஆஃப் பண்ணிட்டேன். வாவ், ஹேங்மேன் ஹில்லில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ரிவர்ஸில் போகுது, அவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க. யாரோ கட்டி இழுக்கிற மாதிரியே இருக்கு வண்டியை. ஓ, கரெக்டாக இதில் வந்தோன்னா வண்டி நின்றுது பாருங்க.